vikkiravandi எம்மின உறவுகளே, நீங்கள் 10ஆம் தேதி வாக்கு செலுத்துகிற பொழுது ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்கு செலுத்துங்கள். நமது சகோதரி அபிநயா அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு போகிற பொழுது ஏதோ விக்கிரவாண்டியில் இருக்கிற பிரச்சனையை மட்டும் பேசப்போவது அதாக நீங்கள் கருதக்கூடாது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அனைத்து விடயங்களுக்குமான தீர்வாக இந்த தேர்தலை நாம் சந்திக்கிறோம். தென் மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிற சாதிய படுகொலை, தென் மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிற கனிம வளத்திற்கான போர், தென் மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிற காட்டு வளங்களை கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்கான தடுத்து நிறுத்தப்படும். அதுபோல வட மாவட்டத்தில் நடக்கிற நில அபகரிப்பு போன்ற பல்வேறு விடயங்களை சட்டமன்றத்தில் ஓங்கி ஒலித்து தமிழருக்கான ஆட்சி அதிகாரத்தை நிறுவுவதற்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் அந்த ஒளிவாங்கி சின்னம். vikkiravandi என்கிற உறவுகளே, இந்த நடந்து கொண்டிருக்கிற இந்த ஜனநாயகமா அல்லது பணநாயகமா என்கிற இந்த போட்டியில் பணத்தை வைத்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும், இதுகாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வார்த்தெடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியும், இதுபோல சாதி அமைப்புகளும் இந்த தேர்தலில் பங்கெடுத்தாலும் கூட தமிழர் என்ற ஓர்மையோடு இந்த நிலத்திற்கான தமிழர் நிலம் என்பதாக மொழிக்காக பண்பாட்டிற்காக உயிர் நீத்த நமது மாவீரர்களை நினைவு கூர்ந்து நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி மைக் சின்னம். அந்த ஒளிவாங்கி மைக் சின்னத்திற்கு வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்ய meenthulli விவசாயி சார்பாக, சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதி சார்பாக, naamthamilar கட்சி சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.